ஆஹுர்வேதா நமானம் கதிச்சன கதிச்ச அராஜகம் விஸ்வமேதத் ராஜன்வத்கேசிதீஷம் குணினமபி குணைஹி தம் தரித்ராணமன்யே பிக்ஷாவன்யே சுராஜம் பவமிதி ச ஜடாஸ்தே தலாதல்யகாருஷு ஏ தே ஸ்ரீரங்க ஹர்ம்யாங்கணகணகலதே நக்ஷணம் லக்ஷ்யமாசம். அதான் நக்ஷணம் தே ந லட்சியமாசம், நக்ஷ க்ஷணம் ஏ தே ந லட்சியமாசம். ஒரு க்ஷணம் அப்படி ஒரு க்ஷணம் அப்படி பிராட்டி பார்த்திருந்தாலே போறோம். ஜாயமானம் ஹி புருஷம் எம்பஷ்யே மதுசூதனா சாத்விக சத விஜ்ஞேய சவை மோக்ஷார்த்த சிந்தகான்னு சொன்னார். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தை கருவிலே திருவுடையார் என்ற பெயர் பெற்றதனுடைய நோக்கம் என்ன? அந்த குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது கர்ப்பஸ்ரீமான் என்றால் பெருமானுடைய கடாட்சம் அவனுக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். எம்பெருமானுடைய கடாட்சம் இல்லாதவனுக்கு மோட்சத்தில் ருச்சி உண்டாகாது, மோட்சத்தை அடைய வேண்டும் என்னும் எண்ணம் உண்டாகாது, அவனால் மோட்சத்தை அடையவே முடியாது. இனி அவள் கடாட்சத்திற்கு இலக்கானவர்கள் என்னென்ன பயன்களை பெறுகிறார்கள் என்பதை பன்னிரெண்டாவது ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். மனசி விலசதாக்ஷணாம் பக்தி சித்தாஞ்சனேன ஸ்ருதி சிரசி நிகூடம் லக்ஷ்மிதே வீக்ஷமானாः நிதிமிவ மகிமானம் புஞ்சதே ஏபி தன்யாः நனு பகவதி தெய்வீ சம்பதம் தேபிஜாதாः மா சுச்ச சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி பாரத அப்படின்னு. அவ்வளவு சீக்கிரம் பெருமாளை தெரிந்து கொண்டு விட முடியுமா? நாயமாத்மா பிரவச்சனேன லப்யா நாஹம் வேதைஹி ந தபசா ந தானேன ந ச இஜ்ஜயா சக்கியமேவம் விதோ திருஷ்டும் திருஷ்டவானசி மாம் யதா பக்தியா து அனன்யயா லப்யா அகமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. சஞ்சயனும் திருதராஷ்டிரனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப திருதராஷ்டிரனுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. பல விஷயங்கள் சஞ்சயன் தெரிந்து கொண்டிருக்கிறான். இவ்வளவு விஷயங்கள் சஞ்சயா உனக்கு எப்படி தெரியறது? நீ நானும் பால்யத்திலிருந்து சிநேகிதர்கள், ஒன்றாகத்தான் படித்தோம், ஒன்றாகத்தான் உறங்கினோம், ஒன்றாகத்தான் விளையாடினோம், இப்படி எல்லா விஷயத்திலையும் நீயும் நானும் ஒன்றாகத்தான் இருந்தோம். ஆனால் இப்பொழுது பல விஷயங்கள் நீ தெரிந்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது.
எப்படிடா சஞ்சயா இவ்வளவு விஷயம் தெரிஞ்ச நீ? சம்திங் which is surprising அப்படின்னு திருதராஷ்டிரன் சொன்னான். மாயாம் ந சேவே பத்ரந்தே நவிருத்தா தர்மமாச்சரே சுத்தபாவம் கதோ பக்தியா சாஸ்திராத்வேபி ஜனார்த்தம். சஞ்சயன் சொன்னான், இந்த உலகியல் மாயைகளில் நான் மாட்டிக்கொள்வதில்லை, அகப்பட்டுக் கொள்வதில்லை. திருதராஷ்டிரா அவனுக்கு க்ஷேமம் உண்டாகட்டும். காமிய பலன்களை விரும்பி நான் கர்மாக்களை செய்வதே இல்லை. சுத்தபாவம் கதோ பக்தா, எம்பெருமானை சேவிக்கும் பொழுது, அவனிடத்தில் பக்தி செலுத்தும் பொழுது நிஷ்பிரயோஜனமா அவனை பெருகை நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் என்று உன்னை பெறுவதை தவிர்த்து வேறு வேறு பிரயோஜனமே இல்லை. எம்பெருமானே, உன்னை அடைவதை காட்டிலும் எனக்கு பரம புருஷார்த்தம் வேறு எதுவும் இல்லை என்பதாக சுத்தபாவம் கதோ பக்தியா சாஸ்திராத் பேர்மி ஜனார்த்தம். சாஸ்திரத்தை கொண்டு பெருமானை அறிகிறேன். சாஸ்திரத்தினால பகவானை உணர்ந்தால் மட்டும்தான் அந்த ஞானம் நமக்கு கைவரும். அது தெளிவான ஞானம், நல்லறி ஞானமா இருக்கும். சாஸ்திர மரியாதை இல்லாமல் எனக்கு பெருமாளை பத்தி தெரியும்னு சொன்னா அது சரியா வராது. சுத்த பாவம் கதோ பக்தியா சாஸ்திராத் வேபி ஜனார்த்தம் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு பதில் சொல்றான். இந்த பிரமாணத்தை சுவாமி தேசிகன் எடுத்து காண்பிக்கிறார். சித்தாஞ்சனேன பவதைவ விபூஷிதாட்சகான் தேசிகன் வரதராஜ பஞ்சாசத்துல. எல்லாருக்குமா பார்வை தெரிந்துவிடும், எல்லாராலையும் பார்த்து விட முடியுமா, எல்லாத்தையும் பார்த்து விட முடியுமா? அதற்கு என்பதான ஒரு மை, அந்த கண்மை கருமை இருக்கு, அதை பூசிக்கொண்டால் மட்டும்தான் கண்களுக்கு இலக்காக முடியும், விஷயம் தெரியும். அதுபோல மகாதேவியினுடைய கடாட்சத்திற்கு இலக்கானவர் மட்டும்தான் தத்துவ வித்துக்கள், தத்துவத்தை அறிந்தவர்கள், தத்துவவேத்தா தத்துவவித் அப்படின்னு அர்த்தம் அவளுக்கு. மற்றவர்கள் எப்படி இருப்பா அப்படின்னா எம்டி வெசல்ஸ் மேக்ஸ் நாய்ஸ் அப்படின்ற மாதிரி பெருமை கடகடா குடுகுடுன்னு சப்தம் இருக்குமே தவிர்த்து உள்ளுக்குள்ள விஷயம் எதுவும் இருக்கவே இருக்காது. ஆசுர பிரகிருதிகளுக்கு பிராட்டினுடைய கடாட்சம் இல்லாததினாலே அவர்களுக்கு தத்துவம் தெரியாமையை முன் ஸ்லோகத்தில் சாதித்தார் பராசரபட்டர். இந்த ஸ்லோகத்தில் ரங்கநாயகியின் திருவருளுக்கு இலக்கானவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரம பாக்கியத்தை, ஸ்ரேயஸான அவர்களுடையதான பெருமையை இந்த ஸ்லோகத்தினாலே அருளி செய்கிறார்.